வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த வீடுங்க. ஒரு 1.25 சென்ட்டுங்க. இது வந்து ஒரு உள்கட்டமைப்பு ஒரு 550 சதுரடிங்க. சரிங்களா? ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடுங்க. இந்த மாதிரி வரும். நல்ல ஃபேவர் பிளாக் ரோடுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாயிருக்கும். இங்கே குடிக்கிறதுக்கெலாம் தண்ணி நல்லாயிருக்குங்க. போர் வாட்டரே வந்து நம்ம வந்து சமையல் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னா ஆர்ஓ போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி இருக்குது. ஒரு இந்த இயற்கை எழில் சூழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு இடம், அருமையான காற்று, இந்த மாதிரிலாம் இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 31 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். என்னங்க நீங்கள் 31 லட்ச ரூபா கோட் பண்ணுறீங்க, குறைச்சி குறைச்சி வர மாட்டிங்களா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு தான் சொல்கிறோம், அது குறைச்சி பேசிக்கலாங்க. அதெல்லாம் நல்லபடியாக வந்து குறைச்சி பேசிக்கலாம், நல்லபடியாக முடிக்கலாம். சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பார்த்துருவோம். இந்த மாதிரி ஸ்டேர் கேஜு நல்லா வருது. வண்டி ஒரு 2 வீலரை பார்க் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வருதுங்க. வாசலே நிப்பாட்டலாம், ஃப்ரீயாக இருக்கும் ஏரியா, நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருது, தெரியுதுங்களா? ஒரு ஒண்டர்ஃபுல் ஹவுஸ் இது. இப்போ பாருங்கள், இது நிலக்கதவு செட்டுங்க, தேக்கு மர கதவு இது. இது பாருங்கள், அருமையாக பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லான ஒரு அப்பியரன்ஸில் அப்படி வச்சுருக்குறாங்க. பாருங்கள், நல்லாயிருக்கு. பாலிஷிங் ஒர்க்கு நல்லாயிருக்கு. பார்த்தீங்களா? பாலிஷ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு நிலக்கதவு செட்டை அருமையாக வச்சுருக்குறாங்க. ஒரு ஸ்டெப் மாதிரி கொண்டாந்துருக்காங்க. அது டைல்லே வடிவமைச்சிருக்கிறாங்க. அது நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். வீடு 12க்கு 10ங்க. இந்த ஹால் வந்து ஒரு 120 சதுரடி இருக்கக்கூடிய ஹாலுங்க. இதில் டிவி ஷோகேஸ் எல்லாம் வந்துடுது. நல்ல ஸ்பேசியஸான ஹாலாக இருக்குது. 120 சதுரடி ஹாலு. மேலே வந்து இந்த லைட்டிங் எல்லாமே கலர்ஃபுல் லைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க அது. 2 BHK வீடு. மாடியில் ஒரு பெட்ரூம் வந்துடுது.
இப்படி வருதுங்க. ஒரு 40 சதுரடியில் வரக்கூடிய கிச்சன் அது இருக்குது பாருங்கள். கிச்சன் டாப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைல்லே கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையும் கிரானைட் கொடுப்பாங்க. இந்த டைலையே கட் பண்ணி அழகாக வடிவமைச்சிருக்காங்க. நல்லாயிருக்கு. இந்த டைலே வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் லுக்காக இருக்குது பாருங்கள். மாடுலர் கிச்சன் தாங்க. நல்ல காற்றோட்டம் இருக்குது. பெரிய லாப்ட்டுங்க. நிறைய பொருட்கள் மேலே வச்சுக்கலாம். பெரிய லாப்ட்டு. இந்த பாருங்கள், லாப்ட் சைஸ் பார்த்தீங்களா, நீளமாக அப்படி போகுதா? பெரிய லாப்ட். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஆர்ஓ சிஸ்டத்துக்கு இங்கே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இங்கே அதுக்கான இது ப்ரொஃபஷனல் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்களா, அதை மாதிரி மாட்டிக்கலாம். நல்லா இருக்குது. எல்லாமே கபோர்டு ஒர்க் எல்லாமே அருமையாக இருக்குது. நல்லாயிருக்கு. கிச்சன் நல்லா தான் இருக்குது. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு. அந்த கபோர்டெலாம் ஏற்றாப்புல இருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு நல்லா இருக்குது. அவங்க கம்ஃபர்டபுளாக நின்று சமையல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. மேலே வந்து சென்டரில் பூ டிசைன் கொடுத்துருக்குறாங்க. உள்ள ஒரு பெட்ரூமே 10க்கு 8.5ங்க. 85 சதுரடி வரக்கூடிய பெட்ரூம் அது இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த கண்ணாடி வந்து கபோர்டுலேயே கொடுத்துட்டாங்க. மேலே ஒரு மச்சம் இருக்குங்க. நிறைய திங்ஸ் போட்டு வச்சுக்கலாங்க. அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூமோடைய மேல் பகுதி அது வந்து அதில் நிறைய திங்ஸ் போட்டு வச்சுக்கிறலாம். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறது தெரியும் பாருங்கள். கேமரா தெரியுதா? இந்த மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி செல்ஃப் கபோர்டு எல்லாம் நல்லாயிருக்கு. இப்போ வந்து இதை வந்து அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே கூடி பூட்டியிருக்காங்க. அந்த பக்கம் 2 in 1 பர்பஸுங்க. இந்தா இருக்குது பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இதில் வந்து உள்ளே கூடி பூட்டியிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வீட்டுக்கு விருந்தாளிகள் யார் வந்தாலுமே இந்த வாசலில் இந்த இது ஜென்ரலாக ஹாலில் இருந்து வரக்கூடிய பாத்ரூமில் உள்ள நுழையக்கூடிய டோரு, இதை திறந்து வச்சுக்கிடுவாங்க. விருந்தினர்கள் யாரும் இல்லைன்ற பட்சத்தில் இந்த டோரை உள்ளே கூட்டி பூட்டிட்டு அதை அட்டாச்சாக வச்சுக்கலாம். பெட்ரூம்லேருந்து திறந்து வந்துக்கலாம். இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குங்க டாய்லெட்டு. பாத்ரூம் பாருங்கள், மேலே ஓடிஎஸ்ஸு அந்த மாதிரி மேலேயும் வந்து ஃபைபர் சீட் வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதில் வந்து காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது. டைல் வந்து மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க. பாத்ரூமில் சவர் எல்லாமே நல்லா இருக்குது, அருமையாக கொடுத்துருக்குறாங்க. வாட்டர் ஹீட்ரு போடுறதுக்கு ப்ளக் பாயிண்ட் எல்லாமே இருக்குங்க. சரிங்களா? பாருங்கள். இப்போ மாடியில் போய் மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸெல்லாம் அந்த மாதிரி வருதுங்க. நல்லா தரக்கோட்டா நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. கலரிங்ஸ் நல்லா இருக்குது. மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. கீழே இருக்கிற அதே பெட்ரூம் சைஸ் தாங்க மாடியிலையும். பாருங்கள், தெரியுதுங்களா? மேலே எல்லாமே கபோர்டு நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. க்ளோஸ் பண்ணியாச்சு. அதே 85 சதுரடி கபோர்டு எல்லாமே வந்துடுது. கீழே இருக்க பெட்ரூமோட மாடியில் இருக்க பெட்ரூமில் வந்து மேலே இது வந்து உள்ளே அட்டாச்சு வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. தெரியுதுங்களா? சவர் எல்லாமே வந்துடுது. நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூமாகவே இருக்குது. மேலே வந்து மொட்டை மாடி மேலே லைட்டு கொடுத்துருக்காங்க. இரவு நேரத்தில் ஒரு சாயந்தரம் மாலை நேரத்தில் வந்து ஒரு டியூஷன் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள், லொக்கேஷன் நல்லா இருக்குங்க. பூராமே தென்னை மரங்கள், தோப்பு, அந்த மாதிரி வீடுகளும் சூழ்ந்து அந்த மாதிரி இடங்களும் நல்லா காற்றோட்டமான இடமாகவும் இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்கா? நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும். பாருங்கள், தண்ணி நல்லா இருக்குங்க. ஏரியா வீடெல்லாம் பாருங்கள். நடாது எங்கிட்ட கொண்டு போய் காட்டுறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு ரோடு, வீடுகள் அனைத்தையுமே காமிச்சிட்றேன். தெரியுதுங்களா?
ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க. ரெசிடென்சியல் ஏரியா தான் ஃபுல்லாகவே பாருங்கள். சுத்தமாக எல்லாம் வீடுகளாக இருக்கும். எங்கிட்டு பார்த்தாலும் வீடுகளாக இருக்கும். பாதுகாப்பான இடமும் கூட. ஒரு மாதிரி கசகசன்னு ஏதாவது ஆளுக ஒரு மாதிரி இருக்கக்கூடிய இடம், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் எதுக்குமே இல்லாமல் அமைதியாக பீஸ்ஃபுல்லாக ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீட்டை வாங்கி குடிக்கிறோம்னா இங்கே வந்துடலாம். லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. அதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். டிடிசிபி ரேரா அப்ரூவலோடு இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்லபடியாக இந்த வீட்டை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடு நல்லா இருக்குது. வடக்கு பார்த்த வீடாகவும் இருக்குது. ரேட்டும் பேசிக்கலாங்க. இந்த ரேட்டே தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ரேட்டு கன்ஃபார்மாக வந்து நம்ம பேசி நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. இந்த வீட்டை வந்து நேரில் பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.